Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிட்டிசன் படம் யார் யாரெல்லாம் பார்த்தீங்க? ஸோ அந்த படம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு டைலாக் ஒன்று வரும். அத்திப்பட்டிங்கிற ஒரு கிராமமே வந்து இந்திய வரைபடத்துலேருந்து காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி ஒரு சம்பவம் உண்மையிலேயே நம்ம தமிழ்நாட்டில் நடந்துச்சு சொன்னால் நம்புவீங்களா? அப்படி ஒரு சம்பவம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்னங்கிறத பார்ப்போம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உலகத்தில் இருக்க எந்த ஒரு கண்டென்ட்டும் ஜஸ்ட் 5 to 10 மினிட்ஸில் தெரிஞ்சுக்கணும், அதாவது கிளியராக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எந்த ஒரு கண்டென்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, ஓகே, நம்ம டாபிக்குள்ளே போகலாம். நான் சொன்ன அந்த நகரம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனுஷ்கோடி தான். ஸோ எல்லாருக்குமே தெரியும் தனுஷ்கோடி எங்கே இருக்குது அப்படிங்கிறது. தனுஷ்கோடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஒரு சின்ன தீவு தான். தனுஷ்கோடியில் அப்படி என்ன ஃபேமஸ் கேட்டிங்கன்னா, ரெண்டு கடல் வந்து ஒன்றா சேர்கிற இடம். அதாவது நம்மளோட பே ஆஃப் பெங்கால்னு சொல்லுவாங்க, ஓகேவா? பே ஆஃப் பெங்காலும் இந்தியன் ஓஷனும் ஒன்றா இணையிற அந்த இடம் தான் வந்து தனுஷ்கோடி, இந்தியாவோட ஏஜ். ஸோ அந்த இடம் வந்து ஒரு காலத்தில் வந்து ரொம்ப ஃபேமஸான நகரமாக இருந்திருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு காலத்தில் வந்து அங்கே துறைமுகம் இருந்திருக்கு, ஓகேவா? துறைமுகம் இருந்திருக்கு. இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் மிகப்பெரிய ஒரு, அதாவது ட்ராவலிங் வணிகத்துக்காக வந்து மிக மிக முக்கியமான பங்களிச்சிருக்கு அந்த இடம் வந்து. அதாவது இங்கேருந்து டூரிஸ்ட் வந்து நம்ம ஸ்ரீலங்காவுக்கு கப்பல் மூலயமா இங்கேருந்து போயிருக்காங்க, தனுஷ்கோடியிலேருந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய போக்குவரத்து இருந்திருக்கு அந்த காலத்தில், ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய என்ன சொல்கிறது, ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராமர் வந்து அந்த இடத்துல வந்து பாலம் கட்டினார்னு சொல்லிட்டு நிறைய பேரால் நம்பப்படுது, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல்ஸ் இருந்திருக்கு, அப்புறம் சர்ச் இருந்திருக்கு, கோயில்கள் இருந்திருக்கு, ரயில்வே ஸ்டேஷன் இருந்திருக்கு, தனியாக ஒரு பேசஞ்சர் ட்ரெயின் அங்கே இருந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி எல்லா வசதியுமே ஒரு காலத்தில் அந்த தனுஷ்கோடியில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு 1000 குடும்பங்கள் வாழ்ந்திருக்காங்க தனுஷ்கோடியில். எல்லாருமே சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க. பட் இந்த ஒரு நாளுக்கு அப்புறம் அந்த 1000 பேருமே வந்து அழிஞ்சு போயிட்டாங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? அது எந்த நாளுன்னு கேட்டிங்கன்னா டிசம்பர் 22, 1964. இந்த நாளில் அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பே ஆஃப் பெங்காலில் ஒரு மிகப்பெரிய சைக்ளோன் ஒன்று ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அந்த சைக்ளோன் ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடிக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் நடுவில் வந்திருக்கு. அதாவது தனுஷ்கோடியை முழுமையாக தாக்கி அந்த நகரத்தையே அழிச்சிருக்கு. ஆனால் இந்த விஷயம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த டிசம்பர் 22, 1964 அன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் அந்த மக்கள் என்ன நினச்சாங்க அப்படின்னா, சாதாரணமாக அன்னைக்கு கொஞ்சம் எதிர்பாராத விதமாக சில அதாவது விண்டு வந்து கொஞ்சம் மோசமாக இருந்திருக்கு. அதாவது காற்று கொஞ்சம் கொஞ்சம் பலமாக இருந்திருக்கு, அலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே அன்றைக்கி இருந்திருக்கு. அவங்க என்ன நினச்சிருக்காங்க அப்படின்னா, எப்பயும் அந்த கடலோரமாக வந்து இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். ஸோ இது வந்து என்ன வச்சுருக்காங்க, சாதாரண ஒரு மழை தான், காற்று தான் அப்படின்னு நினச்சி அவங்க எப்பயும் போல் அன்றைக்கி சாயந்தரம் வந்து ஸ்கூல்லேருந்து வந்தவங்க ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் வேலைகளை முடிச்சுட்டு எல்லோரும் வீட்டுக்கு எல்லோரும் போயிட்டாங்க வச்சுக்கோங்க. எல்லாருமே சந்தோஷமாக அன்றைக்கி சாப்பிட்டுட்டு அவங்க ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அன்றைக்கி தூங்க போகிறாங்க. அதாவது பல கனவுகளோட அவங்க போய் தூங்க போகிறாங்க, அடுத்த நாள் வந்து விடியணும்னு சொல்லிட்டு. பட் அவங்க யாருக்குமே தெரியாது அடுத்த நாள் அவங்களுக்கு யாருக்குமே விடிய போகிறது இல்லைன்ட்டு. அப்படி என்ன நடந்துச்சுன்னா, அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத விதமாக மிகப்பெரிய ஒரு சூறாவளி காற்று, அதாவது எவ்வளோனா 280 கிலோமீட்டர் வேகத்தில் அந்த காற்று வந்து அடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஓகேவா? 280னா சாதாரண விஷயம் இல்லை. ஒரு புல்லட் ட்ரெயின் வேகம் எவ்வளோ வேகம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் வரும், இவ்வளோ ஸ்பீடு. அவ்வளோ ஸ்பீடில் காற்று அடித்ததுனால அங்கே இருக்கிற கூரைகள், வீடுகள் எல்லாமே இடிஞ்சு வந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய உயரத்துக்கு அலைகள் வந்திருக்கு. அதாவது ஒரு 10லேருந்து 15 அடி உயரத்துக்கு அலைகள் வந்து எல்லாமே டோட்டலாக அந்த ஊரே வந்து தண்ணியில் முழுகடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு வந்து பாம்பன்லேருந்து தனுஷ்கோடிக்கு ஒரு ட்ரெயின் ஒன்று கிளம்பியிருக்கு. ஒரு 115 பர்சன், அதாவது 115 பேசஞ்சரோட அந்த ட்ரெயின் வந்து தனுஷ்கோடிக்கு வந்திருக்கு. பட் அந்த நேரத்துலனா நமக்கு இந்த ஒரு மிகப்பெரிய அலைகள் எல்லாமே வந்து வந்திருக்கு. அந்த நேரத்தில் வந்து இந்த அலைகள் வந்து அந்த ட்ரெயினை வந்து முழுமையாக அடித்து கடலுக்குள்ளே கொண்டு போயிருக்கு. அதில் இருந்த 115 பேரும் இறந்து போயிட்டாங்க. மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா தனுஷ்கோடியில் அன்னைக்கு மட்டும் 2000 பேர் ஒரே நாளில் இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து அடுத்த நாள் விடிஞ்சதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரியுது, தனுஷ்கோடிங்கிற ஒரு நகரமே அழிஞ்சிருக்கு டோட்டலாக. அங்கே இருக்கிற பில்டிங்கு, சர்ச்சு, ரயில்வே ஸ்டேஷன் எல்லாமே டோட்டலாக அந்த இடமே அழிஞ்சு போயிருக்கு. இந்த விஷயம் அடுத்த நாள் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் தனுஷ்கோடிங்கிறது மனுஷங்க வாழ தகுதி இல்லாத ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து ஒரு விஷயத்தை அறிவிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில லோக்கல் பீப்புள், அங்கே இருக்கிற தனுஷ்கோடியில் இருக்கிற ஒரு சில லோக்கல் பீப்புள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனுஷ்கோடியில் வந்து பார்த்திங்கன்னா இரவு 6 மணிக்கு மேலே யாருமே அங்கே போக மாட்டாங்க. அதாவது பகலில் வந்து நிறைய டூரிஸ்ட்லாம் வராங்க போகிறாங்க, அதெல்லாம் இருக்கட்டும். பட் 6 மணிக்கு மேலே அங்கே வந்து ஒரு போலீஸ், அதாவது போலீஸ் ஆஃபீஸர் கூட அந்த சைடு போக மாட்டாங்க. அது ஏன்னா இரவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ரேஞ்சான வாய்ஸ் கேட்குது, யாரோ கத்துற சத்தம் கேட்குது, யாரோ அலற சத்தம் கேட்குது. ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு சில ஷேடோ பார்க்குறோம், இந்த மாதிரி ஒரு யாரோ ஒருத்தவங்க உருவம் வந்து நடந்து போகுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அது இல்லாமல் அங்கே தனுஷ்கோடியில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி சுத்தமாக கிடையாது. உங்களோட ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு டவர் கிடைக்காது, அங்கே கடை கிடையாது.
மற்றபடி அங்கே எதுவுமே, அதாவது நீங்கள் வந்து அங்கே எதையுமே பார்க்க முடியாது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடிஞ்சு போன பில்டிங்ஸ், பழைய ஸ்கூல் ஒன்று, பழைய சர்ச் ஒன்று இருக்குது. ஓகேவா? அது இல்லாமல் அந்த ரயில்வே ஸ்டேஷன் அங்கே இருக்குது. அந்த இடிஞ்சு போன, அதாவது அந்த அந்த அலைகள் வந்து இழுத்துட்டு போச்சுல்ல ஒரு ட்ரெயினை, அந்த இடம் வந்து இது எல்லாமே வந்து இன்னமும் அங்கே இருக்குது. ஆக்சுவலாக அந்த அந்த இடமா வந்து டூரிஸ்ட் பிளேஸாக வச்சுருக்காங்க. பட் அதை தவிர வந்து அங்கே வேறு ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அங்கே போனீங்கன்னா 6 மணிக்கு மேலே அங்கே அலௌடு கிடையாது. ஸோ எதுக்காகனா இந்த ஒரு விஷயத்துக்காக. நைட் டைமில் அவ்வளோ இருட்டாக இருக்குங்கிறாங்க, ரொம்ப டார்க்கான இருட்டாக இருக்குங்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா யாருமே 6 மணிக்கு மேலே அந்த ஏரியாவில் போகிறது கிடையாது. ஸோ இந்த கதையில் வந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ என்ன சொல்கிறது, சில பேர் சொல்லுவாங்கள்ல, ஒரு சில பேர் நாங்கள் வந்து பெரிய ஆள், நீங்கள் பெரிய ஆள், நாங்கள் பெரிய செல்வந்தர்கள் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ இயற்கைக்கு முன்னாடி யாருமே ஒன்றுமே கிடையாது நண்பா. ஓகேவா? இயற்கையை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று. அது நினச்சி இந்த உலகத்தில் அன்பு தான் நண்பா மிகப்பெரிய செல்வம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அன்பை வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த சம்பவத்தில் உயிரிழந்த அத்தனை பேருக்குமே நீங்கள் வந்து உங்களுடைய நீங்கள் ப்ரே பண்ணும்போது அவங்களுக்காக ப்ரே பண்ணுங்கள். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ பார்க்கலாம் இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோஸில் நல்லா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? பார்க்கலாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் பார்க்கலாம். பாய்.